Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நடப்பு நிகழ்வுகள் தலைப்பு வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கொஷின்ஸ் இல்லாத தேர்வுகளே கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், Central Cooperative Bank exam, District Cooperative Bank exam and State Cooperative Bank exam, இப்படி எல்லா விதமான தேர்வுகளோட சிலபஸ்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சரி வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 2023ஆம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகள்லேருந்து பார்ட் 2 அதுலேயும் மே மாதம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஜூன் மாதம்லேருந்து கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஜூன் 7 இந்தியாவின் முதன் முறையாக கொடைக்கானல் ஏரியை நன்னீர் ஏரியாக மாற்ற பயோபிளாக் திட்டம் அறிமுகம். ஜூன் 13 தமிழக தகவல் ஆணையராக ஷக்கீல் அக்தர் பதவியேற்பு. ஜூன் 16 முத்துசாமிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வை, தங்கம் தென்னரசுக்கு மின்துறை கூடுதல் பொறுப்பு, இலாகா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடிப்பு. ஜூன் 8 ஜம்முவில் ஏழுமலையான் கோயிலை திருப்பதி தேவஸ்தானம் திறந்தது. ஜூன் 28 இந்தியாவின் முதல் ஹைட்ரோஜனில் இயங்கும் ரயில் ஹரியானாவில் துவக்கம். ஜூன் 1 டில்லியில் பிரதமர் மோடி நேபாள பிரதமர் பிரச்சண்டா சந்திப்பு. ஜூன் 19 ரா உளவு அமைப்பின் தலைவராக ரவி சின்ஹா பதவியேற்பு. ஜூன் 3 உலக வங்கி தலைவராக இந்திய வம்சாவளி அஜய் பங்கா பதவியேற்பு. ஜூன் 20 ஃபின்லாந்து பிரதமராக பெட்டரி ஓர்போ பதவியேற்பு. ஜூன் 22 வாஷிங்டனில் உள்ள ஐநா சபையில் யோகா தினம் பிரதமர் மோடி பங்கேற்பு.
ஜூன் 23 அமெரிக்கா பார்லி கூட்டு கூட்டத்தில் இரண்டாவது முறையாக உரையாற்றிய முதல் பிரதமரானார் மோடி. அவ்வளோதான் வியூவர்ஸ், ஜூன் மாதம் முடிஞ்சது. ஸோ அடுத்ததாக ஜூலை மாதத்துக்கான நடப்பு நிகழ்வை பார்க்கலாம். ஜூலை 1 தமிழக தலைமை செயலராக சிவதாஸ் மீனா, டிஜிபியாக சங்கர் ஜிவால் பதவியேற்பு. ஜூலை 15 மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு. ஜூலை 11 இந்தியாவில் 15 ஆண்டில் 41.5 கோடி பேர் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டதாக ஐநா அறிவிப்பு. ஜூலை 18 அந்தமான் போர்ட் பிளேரில் வீர சாவர்கர் விமான நிலையத்தில் புதிய முனையம் திறப்பு. ஜூலை 24 டில்லியில் ஏழைகளுக்கு குடிநீர் ATM அறிமுகம். ஜூலை 1 ஆஸ்திரேலியாவின் 320 ஆண்டு பழமையான வியனர் ஜைடங் நாளிதழ் நிறுத்தம். ஜூலை 16 சாலை விபத்தில் சிக்கியவரை காப்பாற்றுபவருக்கு ரூபாய் 10,000 வெகுமதி தமிழக அரசு அறிவிப்பு. ஜூலை 21 அமெரிக்க கப்பல் படையின் முதல் பெண் தளபதியாக லிசா பிரான்செட்டி பதவியேற்பு. ஜூலை 18 உலகின் மதிப்புமிக்க பாஸ்போர்ட் பட்டியலில் சிங்கப்பூருக்கு முதலிடம், இந்தியாவுக்கு 80வது இடம். ஓகே வியூவர்ஸ், ஜூலை மாதத்துக்கானது முடிஞ்சது. அடுத்தது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் 25 காலை உணவு திட்டம் அனைத்து அரசு பள்ளிக்கும் விரிவாக்கம். ஆகஸ்ட் 9 கேரளாவை கேரளம் என மாற்ற கோரி அம்மாநில சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றம். ஆகஸ்ட் 10 மணிப்பூர் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. பதிலுரையில் 2 மணி 13 நிமிடம் பேசி பிரதமர் மோடி சாதனை. ஆகஸ்ட் 21 இந்தியாவின் வயதான வளர்ப்பு யானை பிஜுலி பிரசாத் 89 வயது அஸ்ஸாமில் உயிரிழந்தது. ஆகஸ்ட் 27 ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சிறந்த நகரமாக இண்டூர் மாநிலமாக மத்திய பிரதேசம் தேர்வு.
ஆகஸ்ட் 30 கர்நாடகாவில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 2000 வழங்கும் திட்டம் துவக்கம். ஆகஸ்ட் 31 ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைமை செயல் அதிகாரியாக ஜெயா வர்மா சின்ஹா பதவியேற்பு. ஆகஸ்ட் 20 தென்னாப்பிரிக்காவில் நடந்த 15வது பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்பு. கம்போடியா பிரதமராக ஹன் மானெட் பதவியேற்பு. ஆகஸ்ட் 23 தாய்லாந்து பிரதமராக ஸ்ரீ ரீதா தாவிசின் பதவியேற்பு. ஆகஸ்ட் 27 ஜிம்பாப்வே அதிபராக எமர்சன் மங்காக்வா மீண்டும் பதவியேற்பு. அவ்வளோ வியூவர்ஸ், ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சது. அடுத்தது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் 24 தென் தமிழகத்தின் முதல் வந்தே பாரத் ரயில் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு இயக்கம். செப்டம்பர் 15 பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கும் திட்டம் துவக்கம். செப்டம்பர் 2 ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆராய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு. செப்டம்பர் 17 கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் வசித்த கொல்கத்தா சாந்திநிகேதன் ஆசிரமம் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்களில் இடம் பெற்றது. செப்டம்பர் 19 பழைய பார்லிமெண்ட்டுக்கு அரசியல் அமைப்பு மாளிகை என பெயர் வைக்கப்பட்டது. செப்டம்பர் 21 லோக்சபா சட்டசபையில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்கும் மசோதா பார்லிமெண்டில் நிறைவேற்றம். செப்டம்பர் 21 ம.பி.யின் ஓம்காரேஸ்வரரில் நர்மதா நதிக்கரையில் 108 அடி உயர ஆதிசங்கரா சிலை திறப்பு. செப்டம்பர் 18 ஆங்கிலேயர் காலத்தில் கட்டிய டில்லி பார்லிமெண்ட்டுக்கு எம்பிக்கள் விடை கொடுத்தனர். புதிய கட்டடத்துக்கு இடம் மாறினர். செப்டம்பர் 14 சிங்கப்பூர் அதிபராக இலங்கை தமிழர் வம்சாவளி தர்மன் சண்முகரத்னம் பதவியேற்பு.
செப்டம்பர் 6 கேரளாவின் வாகமண்ணில் கடல் மட்டத்திலிருந்து 3600 அடி உயரத்தில் நீளமான கண்ணாடி நடைபாலம் 120 அடி திறப்பு. ஓகே வியூவர்ஸ், அவ்வளோதான். இதோட செப்டம்பர் மாதத்துக்கான நடப்பு நிகழ்வுகளும் முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, 2023ஆம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகள் செகண்ட் பார்ட்லேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷனை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் யூஸ்ஃபுல்னு தோணியிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்க ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த வீடியோவோட எந்த பார்ட்லேயாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் தயங்காமல் கமெண்ட்ஸில் கன்வே பண்ணிடுங்க. நாங்கள் உங்கள் எல்லா டவுட்ஸுமே கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைப்போம். Thank you.